Good evening, children. Eighth standard science, uh, movements in animals அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு அந்த லெசன்ல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து Skeleton system. Skeleton system அப்படிங்கிறது எலும்பு கூடு இல்லையா? எலும்பு கூடினுடைய தொகுதிகள் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஜென்ரல் சயின்ஸ் ஒரு குவிஸ், ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்க போறேன். Okay, so first question is hardest natural substance in earth. Hardest substance in earth, ரொம்ப கடினமானது அப்படிங்கிறது எதுமா? ரொம்ப கடினமான ஒரு பொருள் எது இந்த எர்த்ல? பூமியில ரொம்ப ஹார்டான ஒரு மெட்டீரியல் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் கேட்டிருக்கேன். யா, உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். Or otherwise just you tell your ideas. Any answer from your side? Yes, நம்ம பயன்படுத்துறது, அதுவும் இன்னைக்கு டெய்லியுமே நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கக்கூடியது. எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் ஆறது இதனால தங்கம், வெள்ளி, வைரம் இல்லையா? சோ இந்த வைரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹார்டான ஒரு சப்ஸ்டன்ஸ். சோ இந்த ஹார்டான சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பேஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆல்ரெடி சொல்லியிருக்கேனா என்னன்னு தெரியல. எஸ், கோல், நிலக்கரி, கரின்னு சொல்றோம். எளிதா ஒரு கல்லை வச்சு உடைச்சா டப்புன்னு உடையக்கூடிய தன்மையில் இருக்கிறதும் கரிதான். ஆனா அதையே சரியான முறைப்படி நம்ம என்ன பண்றோம், ஹீட் பண்ணி உருவாகிறது தான். கார்பனின் ஒரு வடிவம் தான் கோலும் சரி டைமண்டும் சரி, சரியா? So hardest substance in earth அப்படின்னு சொன்னா நமக்கு பூமியில ரொம்ப கடினமான ஒரு பொருள்ங்கிறது diamond. Okay, and then next ஒரு கொஸ்டின், நமக்கு ரெயின்போஸ் ஃபார்ம் ஆகுது இல்லையா? மழைக்காலம் நிச்சயமா இந்த ஒரு ஒன் வீக்ல எல்லாருமே பார்த்திருப்போம். ரெயின்போ வானவில் அப்படின்னு உருவாகுது இல்லையா? இந்த வானவில் எதால் உருவாகின்றது? என்ன காரணத்தினால் வானவில் என்பது உருவாகின்றது தெரியுமா? என்ன ரீசன்? அதுக்கு மெயின் ரீசன் என்னது? யாரெல்லாம் அதுக்கு தேவை?
யாரெல்லாம் இருந்தா ரெயின்போ உருவாகும்? எந்த டயத்துல வருது? மழை. அப்ப மழைனா என்ன வரும் நமக்கு? தண்ணி. வானத்திலிருந்து நீர் அப்படிங்கிறது வரணும். அப்போ தண்ணியோட சேர்ந்து யார் இருந்தா நமக்கு வரும்? நம்ம பொதுவா நல்லா மழை பெஞ்சதுன்னா வானத்துல பார்க்க முடியாது, நல்ல ஹாட்டா வெயிலா இருந்தாலும் பார்க்க முடியாது. அப்ப யார் இருக்கணும்? லைட், ஒளி. ஒளியும் நீரும் சேரும் பொழுதுதான் நமக்கு என்ன வருது? வானவில் அப்படிங்கிறது வருது இல்லையா? சோ இந்த டயத்துல என்ன நடக்கணும் நமக்கு? ரெஃப்ராக்ஷன் அண்ட் then reflection, ஒளி விலகல் அப்படின்னு நம்ம சொல்லி படிப்போம் இல்லையா? சோ அந்த ஒரு விஷயம் நடக்கும் போதுதான் நமக்கு இந்த வானவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ரெஃப்ளெக்ஷன் அண்ட் then refraction ரெண்டுமே வர நடக்கணும். என்ன டயத்துல? லைட்டா மழை பெய்யணும், சூரியனும் இருக்கணும், வெளிச்சமும் வரும். அந்த ஒளியாகப்பட்டது நீரில் பட்டு விலகும் பொழுது நமக்கு வானவில் என்பது உருவாகின்றது. ஓகே, சோ இது ரெண்டு கொஸ்டின் பார்த்திருக்கோம். ஒண்ணு ஹார்டஸ்ட் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா எது? நமக்கு கார்பன். அதுல வரக்கூடிய ஒரு வடிவமாக கருதக்கூடிய வைரம். அடுத்தது ரெயின்போ ஃபார்ம் ஆகிறதுக்கு தண்ணீரும் தேவை, ஒளியும் தேவை. நமக்கு என்னென்ன நடக்கணும்? ரெஃப்ராக்ஷன் அண்ட் then reflection இல்லையா? இந்த ரெண்டும் நடக்கும் பொழுது நமக்கு என்ன வரும்? ரெயின்போங்கிறது வரும். சரியா? ஓகே, இன்னைக்கு டாபிக் போகலாம். Skeleton system. Skeleton system அப்படிங்கிறதே என்னது? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் வடிவம், கஷ்டமானது. சதையோ நரம்போ எதுவுமே ஹார்டு கிடையாது. அப்ப எது ஹார்டான விஷயம் நம்ம உடம்புல? எலும்பு தான். எலும்பு மண்டலம், எலும்புகள் அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப ஹார்டான ஒரு ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் ஒர்க் இருக்கிறதுனாலதான் நம்ம உடலிற்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடியது, அதே போல ஸ்ட்ரக்சரும் குடிக்கக்கூடியது. நம்ம உடலை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் நம் உடலுக்கு ஒரு வடிவம் கொடுப்பதுமே எது? இந்த ஸ்கெலட்டன் சிஸ்டம், எலும்பு அப்படிங்கிறது தான். சரிங்களா? இந்த எலும்பு மண்டலம் என்பதுதான் நம்ம உடலுக்கு வடிவம் மற்றும் பாதுகாப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. எலும்பு கூட்டுல என்னெல்லாம் இருக்கும் நமக்கு? ஜாயிண்ட், இதுக்கு முன்னாடி ஜாயின்ஸ், மூட்டுகள் இல்லையா? இந்த மூட்டுகள் எல்லாம் ஒருங்கிணைந்து நமக்கு என்ன ஆயிருக்கு? நமக்கு ஒரு பெரிய கல் போன்ற உருவம், அந்த ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்திருக்கு. ஒவ்வொரு ஜாயிண்டும் சேர்ந்துதான் நமக்கு ஹியூமன் பாடி அப்படிங்கிறது. எலும்புகள் அந்த இணைப்புகளோடு இணைந்து அந்த தசைகள், அதே போல குருத்தெலும்புகள், இவையெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு கூடியது ஸ்கெலட்டன் சிஸ்டம். சோ ஸ்கெலட்டன் சிஸ்டம்ங்கிறத ரெண்டு விஷயமா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு எண்டோ, இன்னொன்னு எக்ஸோ. எக்ஸோஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியது புற சட்டகம், exterior layer of our body. Exoskeletal என்பது புறச்சட்டகம், நம்முடைய உடம்புல வெளியில காணக்கூடிய ஒரு அமைப்பு, எலும்புக்கூடினுடைய வெளி அமைப்பு. எங்கெல்லாம் இது ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு பார்ட் அப்படின்னு சொன்னா மீன், மீன்ல இருக்கக்கூடிய செதில்கள்னு சொல்லுவோம். டார்டாய்ஸ் அதனுடைய மேல் ஓடு, பேர்டு, பேர்ட்ஸ்ல என்ன இருக்கும் நமக்கு இறகுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த அவுட்டர் பார்ட், இது எல்லாம் தான் நமக்கு என்னது எக்ஸோஸ்கெலிட்டன் அப்படிங்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்பிள். எண்டோஸ்கெலிட்டன், எண்டோஸ்கெலிட்டன்ங்கிறது உள்ள இருக்கக்கூடியது, இது அகச்சட்டகம், அகம் என்பது இது புறம் என்பது புறச்சட்டகம். எண்டோஸ்கெலிட்டன்ங்கிறது inside of the human body, inside the human body அப்படிங்கிறது தான் நம்முடைய உடலில் உள்பாகத்தில் அமைந்திருக்க கூடியது, சரிங்களா? சோ எண்டோஸ்கெலிட்டல்ங்கிறது மனுஷ உடம்புல காணக்கூடிய எதுல இருந்து வருவாங்க, ஒவ்வொரு படைகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, புறப்படை இடைப்படை அப்படின்னு சொல்லி, இது இடைப்படையில இருந்து இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு என்ன உருவாகுது, எண்டோஸ்கெலிட்டன். எண்டோஸ்கெலிட்டனுடைய ஆரிஜினேட்ங்கிறது மீசோடர்ம், இடைப்படைங்கிறது மீசோடர்ம். அண்ட் then எக்டோடர்ம்ல இருந்தும் அல்லது மீசோடர்ம்ல இருந்து ஃபார்ம் ஆகுறதுதான் எக்ஸோஸ்கெலிட்டன். ஓகே, சோ இதுதான் two main part. What are the functions functions of skeleton? Next ஒண்ணு நமக்கு பார்க்கக்கூடியது எலும்பு கூட்டினுடைய செயல்பாடுகள். என்ன கொடுத்திருக்கோம் நம்ம சொன்னோம், இதனுடைய முக்கியமான பணி அப்படின்னு சொன்னா நம்முடைய புரொடெக்ஷன், நம் உடலை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேலை. அண்ட் then structure, நமக்கு உடலுக்கு வடிவத்தை கொடுக்கக்கூடியது. மனிதர்னா இப்படிதான் இருப்பாங்க, மிருகம்னா ஆடு மாடு இவைகள் இப்படிதான் இருக்கும். சின்ன உயிரினம் நம்ம பார்க்கக்கூடிய எந்த உயிரினத்திற்கும் அதற்கென்று ஒரு வடிவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது தான் ஸ்கெலட்டன் சிஸ்டம், சரிங்களா? And next one, support and surround the internal organs. உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாருக்குமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது. ஓகே, சோ இப்போ ஒரு விஷயம் வாங்குறோம், நம்ம ஒரு மொபைல் வாங்குறோம், உள்ள பேட்டரி இருக்கு, சிம் இருக்கு, நிறைய நமக்கு அதுல என்னது ஃபுல்லா ஃபங்க்ஷன்ஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பார்ட் இருக்கு. இவங்க எல்லாரையும் சேர்த்தி தான் ஒரு கவர்னு நம்ம போட்டு வைக்கிறோம். எந்த ஒரு மிஷினா இருந்தாலும் உள்ள நிறைய மோட்டார்லாம் இருக்கு, அதை அதற்காக மேல் உறை என்று இருக்கும். அது போல உள்ள நமக்கு இன்டர்னல் ஆர்கன் சிஸ்டம் அப்படின்னு சொன்னா digestive system and then blood circulatory system இருக்கு. And next one is respiratory system, excretory system. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், கழிவு நீக்க மண்டலம் எல்லாத்துக்கும் தனித்தனியா இருக்கு. குடல், வயிறு, நுரையீரல்னு இவங்க எல்லாரையும் உள்ள அழகாக போத்தி நம்மளுக்கு கவர் பண்ணி பார்க்கக்கூடியதுதான் இந்த எலும்பு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய skeleton system. So and then நமக்கு நம்ம உடம்புகளை நமக்கு கரெக்டா மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதற்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொன்னா முக்கியமான ரெண்டு minerals, one is calcium and then phosphorus. எலும்புகள் அப்படின்னு சொன்னாலே என்னது? கால்சியத்தினால் ஆக்கப்பட்டது இல்லையா? Calcium and phosphorus, two minerals the body needs to important regulatory functions. எலும்பு மஜ்ஜைகள்ல நமக்கு போன்ல எல்லாவற்றிலும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய two types of two varieties of மினரல்ஸ்னா calcium and then phosphorus. இந்த ரெண்டையுமே உடல் சீரமைக்கக்கூடிய செயல்பாட்டுக்கு எல்லாவற்றிற்குமே தேவைப்படும். அடுத்தது அந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்றோம் இல்லையா, ரெட் பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது எங்க நமக்கு ஃபார்ம் ஆகிறதுனா போன், அந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லக்கூடியதுல ரெட் பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது முக்கியமானது இல்லையா? ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிவப்பு அணுக்கள் அப்படின்னு சொல்றோம்ல, சோ அந்த ரத்த சிவப்பு அணுக்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல? வெள்ளை அணுக்கள் இருக்கு, ரத்த தட்டுகள் இருக்கு, ரத்த சிவப்பு அணுக்கள், இவை எல்லாமே ரத்தத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். சோ அதை உருவாகிறது எங்க நமக்கு? போன் மேரோல. So skeletal system act as lever of the muscular. எல்லா மிஷினுக்குமே நமக்கு ஒரு விஷயம்னு இருந்தா அதற்கு ஒரு லிவர், நெம்புகோல்னு இருக்கும்ல, ஸ்கெலிட்டல் சிஸ்டம் அந்த மாதிரியான வேலைகளை தான் செய்கின்றது. சோ இத நமக்கு டெண்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை நாண்கள் எலும்போடு இணைக்கக்கூடிய, அண்ட் then தசை நார்னு சொல்லக்கூடிய லெகமெண்ட் பார்ட், இது எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நமக்கு உடல் என்பது என்ன பண்ணும், கண்டிப்பா செயல்படும். So what are the important functions of skeletal system means just you go through two or three times, ஒரு ரெண்டு மூணு தடவை படிச்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ. எதற்கெல்லாம் ஸ்கெலிட்டல் சிஸ்டம் என்பது பாதுகாப்பாக இருக்கின்றது, என்ன வேலைகளை செய்கின்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அண்ட் then next நம்ம பார்க்கக்கூடாது கான்ஸ்டியூவன்ஸ் போன்ஸ், அதனுடைய பாகங்கள் எத்தனை வகைகள் ஒவ்வொன்றிலையும் இருக்கு, என்னென்ன என்னென்ன வகையான போன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஒன் is long bone, நீளமாக இருக்கக்கூடியது இல்லையா, அந்த போன்ஸ் நமக்கு. அண்ட் then short bones, ரொம்ப சின்னதா இருக்கக்கூடியது. And next one is flat bones, தட்டையாக இருக்கக்கூடியது, இர்ரெகுலர் போன். சோ இது எல்லாமே நமக்கு என்னது, நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளினுடைய வகைகள். சரிங்களா? சோ இந்த எலும்பினுடைய வகைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க, long bone, short bone, flat bone and then irregular bones. So இந்த ஒவ்வொரு வகையான போன் தான் நமக்கு எந்தெந்த பிளேஸ்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறது பார்ப்போம் பாருங்க. சோ எந்தெந்த எந்த இடத்துல நமக்கு அதனுடைய பிளேசஸ், எந்த இடத்தில் நமக்கு இருக்கு, அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ். சோ இது பாருங்க, longer than the wide, providing லெவரேஜ்க்கும் மூவ்மெண்ட்டுக்கும் தான் லாங் போன்ஸ் ஹெல்ப் பண்ணுது. Femur, humerus, tibia, fibula, radius and then ulna. So found in arms and legs. கை பகுதியிலையும் கால் பகுதியிலையும் இருக்கக்கூடியது தான் இந்த long bones. Characteristics, shaft with two ends, so contains bone marrow. So primary function, support body weight and நமக்கு ஃபெசிலிட்டேட் டு மூவ்மெண்ட், நம்முடைய மூவ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. இதுதான் லாங் போனினுடைய ஸ்ட்ரக்சர், நீளமான ஒரு எலும்பினுடைய வடிவம். சோ இப்போ ஃபிளாட் போன், ஃபிளாட் போன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சோ ஃபிளாட் போன் அப்படின்னு சொன்னா இதுதான் தட்டையாக இருக்கக்கூடியது. சோ ஃபிளாட் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுவோம், இது தட்டையாக இருக்கக்கூடியது. Thin, flattened and usually curved, protecting internal organs. உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதுகாக்கக்கூடியது. Example, skull, ribs, sternum and scapula. நம்முடைய ஸ்கல் பகுதிங்கிறது மண்டையோடு, ரிப்ஸ்ங்கிறது நம்முடைய விலா எலும்புகள், ஸ்டர்னம் பார்ட் அப்படிங்கிறது நம்முடைய மார்பு எலும்பு, ஸ்காப்புலா அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பார்ட். ஸோ இது எல்லாமே example of flat bones. Characteristics, two layer compact bone with spongy bone between. And then primary function protect the organs. So நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா எலும்புகளுமே நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியதுதான் இல்லையா? நெக்ஸ்ட் ஒன் is irregular, ஒழுங்கான வடிவம் இல்லாதது. பாருங்க எப்படி இருக்கு, அதெல்லாம் நீளமா இருந்தது. பிளாட் அப்படின்னு சொன்னா அதற்கென்று ஒரு வடிவம், ஆனா இதற்கு நம்ம என்ன வடிவம்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரியானது. எங்க இருக்கும்? Vertebrae, sternum, mantle and then pelvis. So இது இடுப்பு பகுதியில, வெர்டிபிரேனா முள்ளெலும்பு, முதுகெலும்பு பகுதியில, இது எல்லாவற்றிலையுமே நமக்கு இருக்கக்கூடியது. ஏன்னா அங்கெல்லாம் நமக்கு சரியான இடம், கரெக்டா அங்க இருக்கக்கூடிய பகுதியை நம்ம பாதுகாக்கிறதுக்காக அந்த மாதிரியான ஷேப்ல தான் இருக்கும். Varied shapes for specific function and protection. Primary ஃபங்க்ஷன்னாலே protection for nervous tissue and support to the body structure. So இதுதான் irregular found in ஸ்பைன்ல அண்ட் then mandible, ஒவ்வொரு பகுதியிலையுமே நம்மளோட உடம்புல இருக்கக்கூடியதுதான். சோ இது எந்தெந்த நமக்கு வந்து எங்கெல்லாம் எப்படி இருந்தா பாதுகாக்கணும். முதுகெலும்பு தொடர்ல கீழ்த்தாடை அன்னம் அண்ட் தாழ்வான நாசி குழாய் அந்த பகுதியில எல்லாம் இருக்கும். தட்டையான எலும்புனா விலா எலும்பு, தோள்பட்டை, இடுப்புல இருக்கக்கூடியது. சரிங்களா? சோ இந்த மாதிரி ஷார்ட் போன், சின்ன எலும்புங்கிறது மணிக்கட்டுல இருக்கக்கூடியது. நமக்கு லாங் போன் எங்க இருக்கும், ஷார்ட் போன் எங்க இருக்கும், எந்தெந்த பகுதி அப்படிங்கறது நமக்கு மெயினா தெரியணும். பாருங்க, this is short bone. குறுகிய எலும்புங்கிறது நம்முடைய ரிஸ்ட் பார்ட், முதுகெலும்புலையும் மணிக்கட்டு பகுதியிலையும் இருக்கக்கூடியதுதான் இந்த ஷார்ட் போன்ங்கிறது. Example carpals and wrist, tarsals and ankle. ஆங்கிள்னா அந்த வளைவான பகுதி, முட்டி இடுப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில. Roughly equal in length and with spongy bone core. And primary function provide stability, so shock absorption எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அளவுல இருக்கும். So these are all the constituents. இதனுடைய வகைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. எலும்பினுடைய நமக்கு எலும்பு கூட்டினுடைய தொகுதிகள் என்னென்னலாம் இருக்கு, எந்த வகையான போன்ஸ் இருக்கு. Long bone and then short bone, flat bone, irregular and then sesamoid போன்ஸ்னா ரொம்ப சின்னதா இருக்கக்கூடியது. பாருங்க, இந்த ஷேப்ல தான் இருக்கும். இந்த சிசமாய்டுங்கிறது எக்ஸாம்பிள் நமக்கு எங்க இருக்கும், நீ கேப்ல, நீ கேப் பகுதியில develop with then tendons and protect tendons from the stress. நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியது, அடிபடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு சின்ன போன். ஓகேங்களா? சோ இதுதான் நம்ம பாக்குற இந்த போன்ஸ், அதனுடைய நம்ம எலும்பு கூட்டினுடைய தொகுதிகள் அப்படின்னு பாக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எலும்பு கூட்டினுடைய பாகங்கள். சோ இந்த பாகம் அப்படின்னு சொன்னா என்னென்ன பாகம் இருக்கு? இப்போ நம்ம எங்கெல்லாம் பார்த்தோம், விதவிதமா பார்த்தோம். மண்டையோட்டு பகுதி பார்த்தோம், மார்பெலும்பு பார்த்தோம், அப்படி ஒவ்வொரு வகை சொல்றோம் இல்லையா? சோ Parts of skeleton அப்படிங்கிறத axial skeleton and then appendicular skeleton அப்படின்னு ரெண்டு வகையா நம்ம மேஜரா பிரிக்கலாம். One is axial, another one is appendicular. Axial and appendicular, அச்சு எலும்பு கூடு, இணை உறுப்பு எலும்பு கூடு.
அச்சு எலும்பு கூடு, அடுத்த ஒரு வகை இணை உறுப்பு எலும்பு கூடு. சோ இதுதான் ரெண்டு வகையா நம்ம ஸ்கெலட்டன் எலும்பு கூட்டை பிரிக்கலாம். அச்சு எலும்பு கூடு அப்படின்னு சொன்னா அதுல யா எந்தெந்த பார்ட்லாம் நமக்கு வரும் அப்படின்னு கேட்டா ஸ்கல் பார்ட். சோ இந்த இடத்துல நம்ம பிரிக்கிறது ஸ்கல். ஸ்கல்ங்கிறது மண்டையோட்டு பகுதி. அண்ட் then மண்டை நம்முடைய மூளையை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான பகுதி அப்படிங்கிறது தான் skull part. And next one is ribs and sternum. Second one ribs and sternum. Skull பகுதி அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் தமிழ்ல? மண்டை ஓடு. மண்டையோட்டு பகுதி அப்படிங்கிறது தான் axial. And then ribs and sternum அப்படிங்கிறது விலா எலும்புகள், இதயம், நுரையீரல் பகுதி எல்லாம் இருக்கக்கூடியது. நம்முடைய விலா பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சைட்ல இருக்கக்கூடிய பகுதி, அதுதான் நம்ம ரிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது விலா எலும்புகள். And next one is vertebral column, that is protects for spinal cord, முதுகெலும்பு தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. முதுகெலும்பிகள் அப்படிங்கிறது நமக்கு என்னது? எல்லா இடத்துலயும் எல்லா விலங்குகள்லயுமே முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு இல்லாதவை அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம் இல்லைங்களா. சோ அப்ப அந்த அது முதுகெலும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது முதுகெலும்பிகள் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய காலம். நம்ம எப்படி பண்றோம்? நிமிர்ந்து நிக்கிறோம், படுக்கிறோம், இதற்கெல்லாவற்றிற்கும் முக்கியமான காரணம் முதுகெலும்பு இருக்கிறதுனாலதான், சரிங்களா. சோ ஆக்சியல் அப்படிங்கிறத நம்ம அச்சு எலும்பு கூட்டை மூன்று பிரிவா எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குன்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கல்பா, அடுத்தது ரிப்ஸ் அண்ட் ஸ்டர்னம் விலா எலும்புகள்ல, மூன்றாவதாக நம்ம இருக்கிறது வெர்டிபரல் காலம்னு சொல்லக்கூடிய முதுகெலும்பு பகுதியில இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம தனித்தனியா பார்க்கலாம். ஆக்சியல் சொல்லக்கூடிய இந்த எலும்பு கூட்டுல ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடியது ஸ்கல் பார்ட், சரிங்களா. ஸ்கல் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி நம்ம மூவபிளா, இம்மூவபிளா, ஸ்லைட்லி மூவபிளா இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. சோ அந்த இடத்துல நமக்கு அசையாமல் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது என்ன பார்த்திருக்கோம்? மண்டையோட்டு பகுதி தான். மனித உடம்புல மைய கோட்டுல நமக்கு அச்சு எலும்புன்னு இருக்கும் இல்லையா, அதுல முகத்தினுடையது, மார்பக எலும்பு, விலா எலும்புன்னு தனித்தனியா இது எல்லாமே இருக்கக்கூடியது இந்த ஆக்சியல் பார்ட். சோ மண்டையோடு அப்படிங்கிறது எந்த மாதிரியான எலும்புகளால் உருவாக்கப்பட்டது? ஸ்மால் போன்ஸ், சின்ன சின்ன எலும்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கும். எத்தனை எலும்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கும்? Yes, consist of twenty two bones, இருபத்தி இரண்டு எலும்புகளால் ஆக்கப்பட்டிருக்கும். இதுல நமக்கு ரெண்டு பிரிவா பிரிச்சுக்கலாம். எயிட் போன்ஸ், எயிட் போன்ஸ், எட்டு எலும்புகள் ஒன்றாக இணைந்து நமக்கு கிரேனியம் அப்படிங்கிற ஒரு பார்ட் உருவாக்குறது. சோ கிரேனியம் அப்படிங்கிறது தான் நமக்கு எந்த பகுதி? மேல இருக்கக்கூடிய பகுதி. மீதி இருக்கக்கூடிய பதினாலு எலும்புகள் நமக்கு இணைந்து எதை உருவாக்குகின்றது? நம்முடைய முகம், நம்முடைய முகப்பகுதி. ஸ்கல் அப்படிங்கிறது மேல இருக்கக்கூடிய மண்டையோட்டு பகுதி தான் இல்லைங்களா? ஸ்கோ அதுல நம்ம கீழே பாக்குறது என்னது? அந்த ஃபோர்டீன் போன்ஸ் ஜாயிண்ட் ஆகி நமக்கு முக அப்படிங்கிற முகத்தை உருவாக்குகின்றது. சோ இது என்ன ஆகும்? நமக்கு அசையக்கூடியது. நம்ம பேசும்போது நம்மளுடைய தாட பகுதி அசையுது, கன்னத்தில் இருக்கக்கூடிய சதைகள் அசைகின்றன. சோ இவை எல்லாமே அசையக்கூடிய எலும்புகளால் இருக்கக்கூடியது. சோ நகரக்கூடிய மூட்டு, தசை, தசை நார்கள் இதையெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு மண்டையோடு அப்படிங்கிறது ஸ்லைட்டா மேல மூவ் ஆகும். கீழே இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது நன்கு நமக்கு என்னாகும்? நகரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. இதுதான் நம்ம அச்சு எலும்பு கூட்டுல ஸ்கல் பார்ட்ல இருக்கக்கூடியது. ஆக்சியல்ல ஃபர்ஸ்ட் ஸ்கல் பார்ட் அப்படிங்கிறது தான். சோ ஸ்கல்ல நமக்கு ஒவ்வொரு பார்ட்லயுமே எந்த வகையான எலும்புகளால் உருவாக்கப்பட்டிருக்கும், எத்தனை எலும்புகள் இருக்கும், எந்தெந்த எலும்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்கும், இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். Don't memorise whole paragraph. முழு பேராவையும் படிக்காம நமக்கு எங்க கிரேனியம் எங்கு உருவாகின்றது? மண்டையோட்டு பகுதியில் எட்டு எலும்புகளால் உருவாக்கப்பட்டது கிரேனியம். இது ஒரு வினாவா நம்ம எடுத்துக்கலாம். முகத்தில் எத்தனை எலும்புகள் இருக்கும்? பதினாலு எலும்புகளால் உருவாக்கப்பட்டது முகத்தினுடைய பகுதி. அசையும் எலும்பா, அசையா எலும்பா? எஸ், அசையும் மூட்டு கொண்ட ஒரே எலும்பு கீழ்த்தாடை எலும்பு. கீழ்த்தாடை எலும்பு அப்படிங்கிறது நமக்கு அசையும், நகரக்கூடிய மூட்டு தசைகளால் இது உருவாயிருக்கும். சரிங்களா? மண்டையோடு அப்படிங்கிறது மேலும் கீழும் மட்டும் நமக்கு நகரக்கூடிய தன்மையோடு இருக்கும். சரி, சோ இப்படி பாயிண்ட் வைஸ் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்துட்டு நம்முடைய பாடி ஸ்ட்ரக்சர் பாக்குறோம் இல்லையா? சோ இது எப்பயுமே நமக்கு முக்கியமான ஒரு பார்ட். இது இப்ப மட்டும் இந்த கிளாஸுக்கு இந்த எக்ஸாமுக்கு அப்படின்னு நீங்க என்ன பண்ணக்கூடாது, படிக்க கூடாது. Next one is vertebral. Vertebral column அப்படின்னு சொல்லக்கூடியது முள்ளெலும்பு தொடர். முள்ளெலும்பு தொடர் அப்படிங்கிறது எங்க இருக்குப்பா? எஸ், நம்முடைய உடலில் பின்பகுதியில் இருக்கக்கூடியது. சரிங்களா? இதுதான் நம்ம உடம்புல முள்ளெலும்பு தொடர். கழுத்து முள்ளெலும்பு, மார்பு முள்ளெலும்பு, இடுப்பு முள்ளெலும்பு, திருகெலும்புன்னு தனித்தனியாக இருக்கக்கூடியது. இருங்க, இதுக்குண்டான ஒரு என்னென்ன எலும்புகள்ங்கிறத நான் ஷோ பண்றேன் பாருங்க.
So skull, spine, rib cage, pelvis, and then left arm, right arm, left leg, right leg. So எந்தெந்த பகுதியில என்னென்ன இருக்கு இல்லைங்களா? சோ இதுதான் நம்ம இப்ப பார்க்கக்கூடியது. பாருங்க, இந்த எலும்பு இத நான் மேல பா ஷோ பண்ணும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பகுதி அப்படிங்கிறது தெரியும். ஸ்கல் பார்ட் இதுதான். ஸ்கல் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் மேல இருக்கக்கூடிய பகுதி. இது ஸ்பைன் பார்ட், பின்னாடி இருக்கக்கூடியது நம்முடைய முதுகெலும்பு தொடர். ரிப் கேஜ் வளையம், மார்பெலும்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பகுதி தான். பெல்விஸ் அப்படிங்கிறது இந்த இடுப்பு பகுதி, நமக்கு இடுப்பெலும்புல இருக்கக்கூடியது. லெஃப்ட் ஆர்ம், சோ இந்த பகுதியில பார்க்கும்போது this is left side, this is right arm, left leg and then right leg. எலும்புகள் அப்படின்னு சொல்லும்பொழுது எந்தெந்த பகுதியில என்னென்ன எலும்புகளால் இருக்கும் பாருங்க. ஸ்பைன்னா நமக்கு வந்துட்டு என்னது, வெர்டபிரல் ஸ்கல்ங்கிறது ப்ரொடெக்ட்ஸ் த பிரெயின், நம்முடைய மூளையை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எலும்பு பகுதி. ஸ்பைன் நம்முடைய முள்ளெலும்பு தொடர் இப்ப பார்த்தோம் இல்லையா, அது. Rib cage protect viral vital organs. உள்ள யாரெல்லாம் இருப்பாங்க நமக்கு? இந்த இந்த இடத்துலதான் நமக்கு நுரையீரல் இருக்கும், இதயம் இருக்கும். இவங்களை எல்லாரையும் நம்ம பாதுகாக்கக்கூடிய பணி அப்படிங்கிறது rib cage. Pelvis hip bone to structure. இடுப்பு எலும்புங்கிறது நம்முடைய இடுப்பு இதுதான். இதுக்கு கீழே யார் இருக்கா? காலு. அப்ப மேல இருக்கிற மொத்த பகுதியும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பெல்விஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிப் போன், இடுப்பு எலும்பு. Left arm humerus, radius, ulna, இது எல்லாமே இந்த பகுதி, மேற்கை கீழ்கை இதையெல்லாம் இருக்கக்கூடியது. அதுதான் நம்ம இந்த பேர்ல நம்ம சொல்லுவோம். Next one right arm. Right ஆர்ம்ங்கிறது humerus and then radius, ulna. Left leg femur அப்படிங்கிறது நீண்ட எலும்பு, தொடை எலும்பு, டிபியா, ஃபிபுலா. ரைட் லெக்லயும் நமக்கு அதே எலும்புகள் தான் நமக்கு உருவாயிருக்கும். சோ இதுதான் நம்ம எலும்பு கூடு அப்படின்னு சொன்னா நம்ம பகுதிகள் நம்ம பாக்குறது என்னது இப்போ இதுல எலும்பு கூட்டினுடைய பாகங்கள், அச்சு எலும்பு கூடு, இணையுறுப்பு எலும்பு கூடு அப்படின்னு சொன்னோம். இத பாருங்க, எந்த பகுதியிலையும் நம்மளால என்ன பண்ண முடியும், ரொட்டேட் பண்ண முடியும். சோ இது ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். இந்த எலும்பு கூடு பகுதி அப்படிங்கிறது தான் நம்முடைய உடல் வடிவத்திற்கும் பாதுகாப்பிற்குமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? சோ முள்ளெலும்பு தொடர்ல நமக்கு என்னென்ன பகுதி இருக்கு? முதுகெலும்புன்னு சொல்லுவோம், உடலினுடைய மேல் பகுதியை.
நமக்கு தாங்கி நிற்கக்கூடியது. சோ பின்னாடி உடம்புல இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது எங்க இருந்து உருவாயிருக்கும்? தலையிலிருந்து நம்முடைய இடுப்பு பகுதி, பெல்விஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடுப்பு பாகம் வரைக்கும் நீண்டு இருக்கக்கூடிய ஒரு தொடர். அதை தான் நம்ம முள்ளெலும்பு தொடர்னு சொல்றோம். இதுல என்னென்ன எந்தெந்த இடத்துல என்னென்ன வகையான எலும்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எத்தனை எலும்புகளால் ஒவ்வொரு பகுதியும் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். அண்ட் then ribs, அடுத்ததா நம்ம பார்க்கிறது இணையுறுப்பு, அப்பெண்டிஸ். ஓகே, சாரி அப்பெண்டிகுலர் அப்படிங்கிறது. சோ அந்த அடுத்த சிஸ்டம் அப்படிங்கறத நம்ம அப்பெண்டிகுலர் ஸ்கெலிட்டனும் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த இந்த செஷன்ல நம்ம என்னென்ன டாபிக் பார்த்திருக்கோம்? Skeletal system, what are the division, exo and endo, what are the functions of skeleton, constituent of skeleton and parts of skeletonல ஒரு பாதி பார்ட் பார்த்திருக்கோம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? இப்போ இப்போ பார்த்த டாபிக்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். Okay, or otherwise go and revise the topic. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் கிளாரிஃபை பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.